ஒரு மூணு முறை நீங்க திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க. ஒரு கூட்டணிக்கு ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்னு பார்த்தா கூட அஞ்சு பத்து பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு இந்த பக்கம் கிடைச்சிருக்கும். மூணு முறை அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க. ஒரு கூட்டணிக்கு அஞ்சு விழுக்காடுன்னு பார்த்தா கூட இங்கே ஒரு பதினஞ்சு விழுக்காடு கிடைச்சிருக்கும். இப்ப மொத்தத்துல பதினஞ்சு பதினஞ்சு முப்பது விழுக்காடு கிடைச்சிருக்குமே. முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உங்களுக்கு கிடைச்சிருக்குமே. முப்பது மடங்கு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் இஸ்லாமிய மக்கள் இந்நேரம் முன்னேறி இருப்பாங்களே. அப்படி ஏதாவது நடந்துச்சா? அப்படியெல்லாம் ஒண்ணுமே நடக்கலையே கூமுட்டைங்களா, அப்படி எதுவுமே நடக்கலையே. கோவை சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், என்ன செஞ்சீங்க? நீங்க ரெண்டு பக்கமும் கூட்டணி வச்சு மாத்தி மாத்தி கூட்டணி வச்சு கிழிச்ச கிழிப்புல கோவை சிறைவாசி மட்டும் இல்ல, வேலூர், மதுரை, திருச்சி, பாளையங்கோட்டைன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகளும் நேரம் கடகடன்னு வீடு வந்து சேர்ந்திருப்பான். அதுவும் நடக்கலையே. மிக நீண்ட நெடிய காலமாக நமக்கு நன்மை நடந்துருமா, நம்ம வெளியே வந்துருவோமா, இங்கே மௌத்தா பெறுவோமாங்கிறதே தெரியாம தன்னுடைய இளமை காலத்தை பூரா சிறையில கழிச்சது பத்தாதுன்னு தன்னுடைய முதுமை காலத்தையும் சிறையில் கழிக்க ஆரம்பித்துள்ளார்கள் கோவை சிறைவாசிகள். சிறை கைதியாவே கடைசி வரைக்கும் இருந்து மௌத்தா போச்சு எங்க மாமா. கடைசி வரைக்கும் சிறை கைதியாவே மௌத்தா போயிட்டாரு என்னுடைய பாட்டனார் பாட்ஷா பாய். அப்ப மீதம் இருக்கிறவங்களுக்கும் அதே நிலைமை தானா? அவங்க எல்லாம் வெளியில வர முடியாதா? உங்களால முடியாத, நீங்க செய்ய விரும்பாத ஒரு ஒரு உறுதி உறுதியை நீங்க ஏன் அழிக்கிறீங்க இஸ்லாமிய மக்களுக்கு? ஏன் அவங்கள ஏமாத்துறீங்க?